டெபிட் கார்டுகள் மூலம் பணம் செலுத்த முடியாமல் போனால் லாரிகளை இயக்க முடியாது என லாரி உரிமையாளர்கள் சங்க செயலாளர் தன்ராஜ் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் ரியாஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
பெட்ரோல் பங்க் நிலையங்களில் டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி டீசல் நிரப்ப முடியாது என அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதனால் லாரி உரிமையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து பேசுவதற்காக லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் தன்ராஜ் நம்மிடையே அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். இப்போ பெட்ரோல் பங்க் உரிமையாளர்களுடைய இந்த அறிவிப்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பெட்ரோல் அறிவிப்புங்கிறது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் ஒரு 60-70% லாரிகளுக்கு இப்போ தான் டெபிட் கிரெடிட் கார்டுகள் மூலிமா நாங்கள் எரிபொருள் நிரப்பிகிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாரி வந்து டிமானிஸ்ட்ரேஷனுக்கு அப்புறம் எங்களுக்கு லாரி வாடகையெல்லாம் பார்த்திங்கன்னா செக்காக வருது. அதை நாங்கள் பேங்க்கில் செலுத்தி அதனுடைய டெபிட் கார்டினுடைய மூலிமா தான் நாங்கள் இது வரைக்கும் எரிபொருள் ஒரு 60-70% லாரிகளுக்கு டெபிட் கார்டு மூலிமா நாங்கள் டீசல் நிரப்பிகிட்டு இருக்கோம். இந்த அறிவிப்பு எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாளை முதல் அப்படின்னு இயக்க மாட்டோம் அப்படின்னு நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் எங்களுக்கு எரிபொருள் நிரப்புறதுக்கு வழி இல்லைன்னா ஆங்காங்கே இருக்கின்ற லாரிகள் அங்கங்கே நிற்கப்படும் என்பதை தெரிவித்துக்கிறேன். சிரமமாக தான் இருக்கும், ரொம்ப சிரமம்.
ஏற்கனவே இப்போ பண பிரச்சனையில் எந்த அளவு சிக்கி தவிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ இந்த அறிவிப்பால் இன்னும் லாரி தொழில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, பணப்பிரச்சனையினால் இந்த 8ஆம் தேதி முதல் நவம்பரிலிருந்தே எங்களுக்கு ரொம்ப சிரமத்தில் இருக்கோம். சிரமத்திலிருந்து இன்னும் மீள கூட முடியல. இப்போ தான் லாரி வாடகையெல்லாம் செக்காக வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இதற்கு இடையில் டீசல் விலை வேறு கடுமையாக உயர்ந்திருக்கு. இதையும் சமாளித்து அதை விட இப்போ பெட்ரோல் நிலையங்களில் எங்களுடைய டெபிட் கார்டை கொடுத்து இது பண்ணும் பொழுது டீசல் எரிபொருள் நிரப்பும் பொழுது 10,000 ரூபாய்க்கு நாங்கள் ஒரு எரிபொருள் நிரப்பிகிட்டு இருக்கிறோம்னா 100 ரூபாய் எங்கள் பணம் வங்கிகள் பிடித்துக்கிறாங்க. இது ஒரு இழப்பு தான் எங்களுக்கு. அந்த நஷ்டம், டீசல் உயர்வு, இந்த 100 ரூபாய் பிடிக்கிற மாதிரி நஷ்டம், இது இல்லாமல் தாண்டி நாளையிலிருந்து இதையும் நாங்கள் சமாளித்து தொழில் இந்த நெருக்கடியான சூழ்நிலையை செய்து கொண்டு இருக்கும் பொழுது நாளையிலிருந்து இந்த கார்டுகள் இல்லை என்றால் கார்டுக்கு எரிபொருள் நிரப்ப முடியாது அப்படின்னா நிச்சயமாக ஓரிரு நாளில் கொஞ்சம் தான் டீசல் பிடிச்சி வச்சுருப்போம். கண்டிப்பாக ஓரிரு நாளில் எங்கள் வண்டிகள் ஆங்காங்கே நிறுத்தப்படும்.
நன்றி சார். பங்கு உரிமையாளர்களோட அறிவிப்பு லாரி உரிமையாளர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இதனால் வந்து லாரி இயங்காத சூழ்நிலை ஏற்படும் சொல்லி தெரிவிச்சிருக்காரு. ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், News 7 Tamil, Salem.